கரூர்ல ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து அந்த கூட்ட நெரிசல்ல போடுறீங்க இந்த வஞ்சகத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டார் சுயநலவாதிகள் இதை செய்துட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா ஒரே போய் ஒரு பக்கம் பார்த்தா தாவேக்கா தரப்புல குற்றம் சாட்டுறாங்க இல்லையா திமுக இதை ஏதோ சதி செய்து விட்டது அது கூட இது மாதிரி விஜய்க்கு ஆதரவாக அந்த பதிவு இருக்குதோ அப்படின்னு சொல்றாங்க எப்படி பாக்குறீங்க அந்த பதிவு விஜய்க்கு ஆதரவா தான் சார் இருக்கு அன்டவுட்லி விஜய்க்கு ஆதரவா தான் இருக்கு என்னால் தான் இப்படி நடந்ததுன்னு விஜயை நம்ப வைக்கிறோம் இல்ல அவரே நம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ விஜய்க்கு ஏற்பட்டதும் ஒரு ட்ராமா தான் மூணு ட்ராமா விக்கும் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறாங்க ஓ நீதான் அதை பார்த்தியான்னா முதல்ல ஒன்றை வச்சு விசாரிக்கணும் என்னவே பண்ண இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்தது இல்லையா கேட்க சொல்லியா சரி

போலீசார் வந்து எங்களை தடுக்கிறாங்க ஆனா எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரோட வேலை அங்க வந்து நீங்க நாக்கடை எல்லாம் கூடி வச்சிருக்கீங்களா எல்லாமே செக்யூரா இருக்குதா இத்தனை பேர் வந்தா என்ன நடக்கும் அந்த அசம்பாவிதத்தை மத்தியம் சுத்த ரோபுச்சோன்னு நமோ சிங் கூட மதியானம் மணிக்கு வரும் சுத்த ரோபம் விஷயம் நமசிங் அந்த அசம்பாவிதம் நடக்காம தடுக்கிறதுக்கு தான் ஏற்கனவே சம்பளம் கொடுத்து மந்திரி மினிஸ்ட்ரி கவர்ன்மெண்ட்னு ஒன்னு வச்சிருக்கோம் கவர்மெண்ட் வந்து அவங்க காசு வேலை செய்யல ஏன்னா போலீஸார் வந்திருக்காங்க அவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் காசு கொடுத்து வேலையை கொடுத்து பதவியை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறோம் ஒரு ப்ரோக்ராமை நடத்த முடியலையா அப்படின்னு கேள்வி கேட்க கூடாதா நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பா நடிச்ச மாதிரி இருக்கா இந்த மணிக்கு வரன்னு சொன்ன விஜய் சார் ஏன் வரல இதுல மூணு டிஃபரண்ட் ட்ராமா விக்டிம்ஸ் இருக்காங்க அந்த மூணு பேருக்கும் நிவாரணங்கள் வழங்கணும் அதுல ஒருத்தர் யாரு நீங்க பாத்தீங்கன்னா பப்ளிக் பழிச்சு வந்தவங்க விஜய்

விஜய் விக்டிமா தான் இருக்கிறாரு விஜய் இப்ப விக்டிமை செய்யப்படுகிறாருன்னு சொல்றதுக்கு நான் விஜயோட பிரண்டா இருக்கணும்னு அவசியம் இல்ல ஒரு பொ மிஸ்டர் மிஸ் பொது ஜனமா தொடர்ந்த மக்களை சந்திக்கிற நபரா இந்த மாதிரி இந்த துறை வல்லுனரா அத பத்தி சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குது இல்ல இல்ல இப்ப எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் சொன்ன அட்வைஸ் கேட்கல விஜய் சொல்லிருக்காங்க

அங்கே கான்ஸ்பீக்கஸ் அனுதாபம் அங்கே இருக்குது சார் இவங்க அள்ளி எடுத்து போட்டுங்க எல்லா அனுதம் எங்களுக்கே கொடுத்துருங்க நாங்கள் தான் நல்லவங்க பார்த்தீங்களா நாங்கள் ஓடோடி வந்தோம் கட செய்துட்டோம் உடனே விசாரணை முடிச்சிட்டோம் உடனே பாஸ் மட்டம் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க எதுக்கு குச்சி குச்சி இப்படி வரீங்க முந்திர கட்ட வரக்கூடாதுன்றீங்களா வேற யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்பீடுன்னு வேற யாருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு கருத்துட ஆப்ரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிறேன் முடிச்சது மற்ற விஷயங்களை நீங்க என்ன ஸ்பீட்ல செய்வீங்க இந்த விஷயம் என்ன ஸ்பீட்ல செய்வீங்கன்னு பொதுமக்களுக்கு தெரியாதா சார் ஸ்பீடா செய்ய வேண்டாங்க பொறுமையா வாங்கன்னு சொல்றீங்களா இயல்பாக இருங்க ஏன் மிகையா நடந்துக்கறீங்க இருந்தாங்க நடந்துக்கிறீங்க நீங்க யாருக்காக பேசுறீங்க இப்போ என்னமா ஃபீல் பண்ணி கூறாண்டா இல்ல வாங்குற காசுக்கு மேல கூராடா கொய்யா அந்த மக்கள் கூட யார் நின்னு சொல்லுங்க அந்த மக்கள் கூட நிக்கிறதுக்கு தான் நாங்க சம்பளம் கொடுக்குறோம் சரி அது செய்யிறதுக்காக நாங்க வந்து அது செய்தா நீங்க டிராமானு சொல்லுங்க கரெக்ட்டா செய்யுங்க டிராமாட்டிக்கா செய்யாத குச்சமே இல்ல எதுமே தெரியாத ஒருத்தர் தெரிஞ்சிக்கணும்ல எப்போ தெரிஞ்சுபாங்க

அவர் லகன் கோழியா உங்களுக்கு தெரியல உதயநிதிக்கு இருக்கிற அந்த வாய்ப்புகளை மைனஸ் பண்ணிட்டு மிச்சம் என்ன இருக்கோ அதான் உதயநிதியோட டோட்டல் வேல்யூ ஆமா விஜய்க்கு என்ன வாய்ப்பு வெளியில இருந்து வந்ததோ செகண்ட் ஹேண்ட் வாய்ப்புகளை வச்சு அவர் என்ன ஜெயிச்சாரோ அதெல்லாம் மைனஸ் பண்ணிட்டு எவ்வளவு இருக்கோ அதான் டோட்டல் வேல்யூ அந்த டோட்டல் வேல்யூ வச்சு நான் சொல்றேன் மோர் தென் உதயநிதி விஜய் இஸ் உதயநிதி நிரூபிக்கல உதயநிதி நிரூபிக்கலையே சாம்பார் ஆப்பு எனக்கு

கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பாரதியார் என்ன வருஷம் சொன்னாரு பாரதியார் செத்து போய் நூறு வருஷம் ஆயிடுச்சு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கல்வியில் சிறந்த தமிழ்நாடா நம்ம எப்படி இருந்தோம் சோ கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தொன்று தொட்டு இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கடந்த நாலு ஆண்டுகள்லாம் என்ன நடந்தது மட்டும் சொல்லுங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு சொன்னா நாலு ஆண்டு நடந்தது தானே நீங்க சொன்னோம் நாலு ஆண்டு நடந்ததுதான் சொன்னா நாலு ஆண்டுல சிவகார்த்திகை டிகிரி வாங்கினாரா எனக்கே விபத்தி அடிக்கலாம் பாத்தல நீ சிவகார்த்திக்கு நீங்க தெரியல எதுக்கு சிவகார்த்தி அதுவும் செய்யக்கூடாதுன்றீங்களா அப்ப நீங்க எலெக்ஷனுக்காக இதெல்லாம் வந்தீங்கன்னா உங்க காசை பண்ணிக்கோங்க எதுக்கு எங்க காசுல வேஸ்ட் பண்ணு ஏறா காசு இல்ல கடன் வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க எதுக்கு எங்க காசை வேஸ்ட் பண்ணி மேல மேல டிராமா போட்டு காட்டுறீங்கன்னு நாங்க கேட்க கூடாதா சார் நாங்க தானே சார் ஓனர் டிராமா எப்படி சொல்றீங்கன்றதான் எங்களை கேட்காம எங்க காசை தண்டத்துக்கு செலவு பண்ணா அது விரயமா இல்லையா அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க ஓட்டு வாங்கணுமா சட்ட சபைக்கு போகணுமா சட்டையை கிழிச்சுமா பேட்டா வாங்கணுமா பெட்ஷீட் வாங்கணுமா அப்படியே போயிட்டே இருப்பேங்க பையன் சார் இந்த பால்சாமி

போதமில்லா போனா <moltaículos> <insulted> <Priest mellan, challenge>